நான் சாதியும் அல்ல, நான் மதமும் அல்ல, நான் மொழியும் அல்ல, நான் இனமும் அல்ல. நான் பிறக்கவும் இல்லை, நான் இறக்கவும் இல்லை. என்னுள் பேரண்டமும் பேரண்டத்திற்குள் நானும் இரண்டறக் கலந்திருக்கின்ற என்றென்றும் நிலைத்திருக்கின்ற பிரம்மமே நான்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். எல்லோருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஆர் என் ரவியை பற்றி கூட ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்கேன். அதுலேயும் பார்ப்பனர்களை பற்றியும் பார்ப்பனியத்தை பற்றியும் பேசியிருக்கேன். கொஞ்சம் கடுமையாகவே கொஞ்சம் பேசியிருக்கேன். எல்லாருமே என்கிட்ட இந்த கேள்வியை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. சாமி, நீங்கள் ஏன் வந்து பார்ப்பனர்களை பற்றியோ பார்ப்பனியத்தை பற்றியோ பேசிக்கிட்டே இருக்கீங்க, பார்ப்பனர்களை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு. கிடையாது, நான் பார்ப்பனர்களை திட்டவில்லை. பார்ப்பனிய சித்தாந்தம் உள்ள மனித உருவில் இருக்கின்ற ஒரு உயிரினத்தை தான் திட்டிக்கிட்டு இருக்கேன். பார்ப்பனர்களை விட பார்ப்பனியம் மிகவும் ஆபத்தானது, கொடியதுங்கிறத அதுக்கு ஒரு பதிவே போட்டிருக்கேன். சரியா? பார்ப்பனர்கள் இந்த பிறவியில தான் பார்ப்பனர்களாக பிறந்தாங்க. இதுக்கு அந்த பிறவிக்குள்ள இருக்கிற ஆன்மா இருக்கு இல்லையா, அது அப்பழுக்கற்றது. ஆனா அதுக்குள்ள பார்ப்பனிய சித்தாந்தம் வந்து ஊடுருவி இருக்கு இல்லையா, அதை தான் நான் எதிர்க்கிறேன். பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறேன். பார்ப்பனிய சித்த பார்ப்பனிய சித்தாந்தத்தை தான் எதிர்க்கிறேனே தவிர பார்ப்பனர்களை எதிர்க்கவில்லை. அதற்கு பல தருணங்களில் பல விஷயம் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு அதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு தெரியல. இதை நிறைய பார்ப்பனர்கள், ஆமாங்க ஐயா, எங்கள் எங்கள் பார்ப்பனர் சமூகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி அயோக்கியத்தனமான செயல்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன் சங்கராச்சாரி கொலை வழக்கில் ரெண்டாவது சங்கராச்சாரி ஜெயேந்திர சரஸ்வதி அவர் வந்து எதுக்கு போகலையா? கொலை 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 குற்றவாளியை நிரு நிரூபணம் பண்ணி தானே அவர் ஜெயிலில் போய் தண்டனை அனுபவிச்சிருந்தாரு. எல்லாரும் பேசுவாங்க, ஆஹா பார்ப்பனர்கள்லாம் அவங்கெல்லாம் எவ்வளோ உயர்ந்தவர்கள் அப்படின்னு. ஒரு புடலங்காயம் கிடையாது. அவ அவங்க பார்ப்பனர்களில் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுற அயோக்கிய இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன். நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். நான் ஏன் அதே கொலை செஞ்சு ஒரு சங் ஒரு மட ஒரு மடாதிபதிங்க கொலை வழக்கில் உள்ளே போகிறாரு. இதை விட வேற என்ன வேணும்? பார்ப்பனர்கள் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க, இதை விட வேற என்ன வேணும்? கொலை கொலை பண்ணியிருக்கிறாங்க, கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க, இன்னும் கோயில் நகைகளை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கற்பழிக்கிறாங்க, கோயில் கருவறைக்குள்ளேயே கற்பழிப்பு நடக்குது. எவ்வளோ விஷயம். இப்போ கூட சமீபத்தில் ஏதோ ஒரு கோவிலில் வந்து பெண்கள் உடைமாற்ற அறையில் சிசிடிவி கேமரா வந்து இருந்திருக்கு. அங்கே உடை மாற்றிருக்காங்க. ஒருத்தன் உட்காந்து ஒரு ஒரு பார்ப்பனர் ஒருத்தன் உட்காந்து பார்த்துருக்கான். அதை பார்த்து ரசித்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் அது நடந்திருக்குது. அஞ்சு நாள் பெண்கள் உடை மா அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, பெண்கள் உடை மாற்றுங்க, நீ அங்கேயே போய் உடை மாற்றுங்கன்னு சொல்லியிருக்கான். சொல்லி அஞ்சு நாள் பெண்கள் உடை மாத்துறதெல்லாம் இவன் சிசிடிவி கேமராவில் பார்த்து அதை அப்படியே செல்லில் வச்சு அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். இந்த மாதிரி அயோக்கிய நாயே என்ன பண்ணுறது, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவனுக்கு தண்டனைலாம் இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே காஞ்சிபுரத்தில் இன்னொரு பார்ப்பனர் என்ன பண்ணுறான், தண்ணி போட்டுட்டு காரில் போகும் பொழுது பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு கடைகளை காசு கொடுக்காம வம்புழுத்து அவன் ஒரு வழக்கில் உள்ளே போயிருக்கான். எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கானுங்க. ஏன் இப்போ சமீபத்தில் அந்த அந்த வீடியோ நான் அந்த இடத்துல போடுறேன் பாருங்க. ஒரு இதே காஞ்சிபுரத்தில் வடகலை தென்கலை அவங்க பிரச்சனை, அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறான். நான் வந்து இந்த ஞானம் அடைய வேண்டும்னா, நீ ஞானம் அடைய வேண்டும்னா நீ மனிதன் ஆகணும்னாலே சில விஷயங்களை தவிர்க்கணும்னு நான் சொல்லியிருப்பேன். அதில் இந்த கெட்ட வார்த்தை பேசுறதும் இருக்கக்கூடாதுன்ற. இவன் இந்த பாப்பான் கோயிலுக்குள்ளே உட்காந்து அர்ச்சனை செய்கிறவன், இவன் வாயில என்னென்ன வார்த்தையெல்லாம் வருதுங்கிறத தயவு செய்து இந்த இடத்துல அந்த வீடியோ கிளிப் போடுறேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறதையும் கேளுங்க. அந்த கிளிப்பு நான் போட்ட கிளிப்பு பார்த்துட்டிங்களா? எவ்வளோ பேச்சு பேசுகிறானுங்க. ஐயோ அந்த வார்த்தையை காது கொடுத்து கேட்க முடியல. அவ்வளோ அசிங்க அசிங்கம் பேசுறாங்க. இந்த மாதிரி பரதேசி பயலுக போய் இறைவனுக்கு பக்க இந்த இந்த பரதேசி பயலுக தான் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இறைவனோட உயர்ந்த உயர்ந்த விளக்கெண்ணைகளாம் இவங்க. நீங்களாம் என்னடா உய இறைவனோட உயர்ந்தவங்க? இவங்க போய் உட்காந்து கருவறைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நான் பூ நான் வந்து பூஜை பண்ணுறேன், உனக்கு வேலை கிடைக்கும், உனக்கு குழந்தை பிறக்கணும் இவன் சொன்னால், இவன் வாயில் சொன்னான்னா நமக்கு ஏதாவது நடக்குமா? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான பார்ப்பனர்களை பற்றி தான் பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பார்ப்பனர்களை பற்றி பேசாதீங்க, பார்ப்பனியத்தை சித்தா சித்தாந்தத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு. பார்ப்பனர்களை பற்றியும் பார்ப்பனிய சித்தாந்தத்தை பற்றியும் என் உயிர் இருக்கும் வரைக்கும் நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். எந்த சூழலையும் நான் நிறுத்த மாட்டேன். என் மேல் வழக்கு விழுந்தாலும் சரி, வழக்கு வாங்கிக்கிட்டு சிறை தண்டனை அனுபவித்தாலும் நான் சிறைக்குள்ளே போய் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். சிறையை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். என் மர என்னுடைய உடலை விட்டு உயிர் பிரிவது வரைக்கும் நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா நான் வந்த வேலையே இதுதான். நான் இதுக்காக தான் வந்திருக்கேன்.
மக்கள்கிட்ட இருக்கிற பிரிவினையெல்லாம் எடுத்துட்டு நீ உண்மையிலேயே ஞானம் அடைய வேண்டுமா? மனிதனின் மனிதனை மனிதன் பிரிவினை இல்லாமல் அனைவரும் சமம் என்ற அந்த புள்ளியில் நின்று பழகு முதல்ல. அதன் பிறகு அனைத்து உயிரினத்தையும் நேசின்றதை தான் நான் கிட்டத்தட்ட இரநூறு வீடியோவுக்கு மேலே நான் இந்த விஷயத்தை தான் பேசிக்கிட்டு வரேன். நான் எழுதின புத்தகத்துலையும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு போடுற வீடியோ கிளிப்புக்கு முன்னாடி அந்த அந்த வீடியோவுக்கு முன்னாடி போடுற முதல் இது வந்து நான் சாதியும் அல்ல, மதமும் அல்ல, இனமும் அல்ல, மொழியும் அல்லன்றது போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். அதனால் அதுவும் அதுக்கு அடுத்து சொல்லக்கூடிய அந்த திருக்குறளும் ரெண்டும் புரிஞ்சாதான் அதுக்கப்புறம் நான் சொல்கிற விஷயமே புரியும். அப்போது இப்படிப்பட்ட பார்ப்பனர்களையும் இப்படிப்பட்ட பார்ப்பனர்களை பற்றி பேசாமல் எப்படி இருக்க முடியும்? அப்போ கோயிலுக்கு நீங்கள் போறீங்க, இவன் மந்திரம் சொல்கிறான், இவன் மந்திரம் சொன்னான்னா அந்த மந்திரம் எப்படி இருக்கும்? ஏங்க, ஒரு சாமி பேரை உச்சரிக்கிறவன் நான் கெட்ட வார்த்தை பேசுறது தவறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் மது, மாமிசம், ஒரு ஆறு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் இல்லையா வீடியோவில். மது குடிப்பது, மாமிசம் சாப்பிடுவது, கெட்ட வார்த்தைகள் பேசுவது, பீடி சிகரெட் போன்ற போதை வஸ்துகள் உபயோகப்படுத்துவது, பிறர் மனை நோக்குவது. இது இந்த இந்த பிறர் மனை நோக்குவது, இந்த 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 கோவிலுக்குள்ள நிற்கிற பார்ப்பன பரதேசி நாய்கள் எவனாவது கடைப்பிடிக்கிறானா? எவனாவது கடைப்பிடிக்கிறானா? ஆ? எவ்வளவு பேர் குளிக்கிறத உட்காந்து ஒருத்தன் உட்காந்து ஒருத்தன் வந்து சிசிடிவி கேமராவில் பார்க்கறான்னா அவனெல்லாம் என்ன பண்ணுறது? அதுக்கு அடுத்து ஆறாவது விஷயமா பொய் சொல்வது. இந்த ஆறு விஷயத்தை நீ கடைப்பிடிக்கணுன்றத நான் ஒவ்வொரு பதிவுகளையும் அதிகமான பதிவுகளில் சொல்லியிருக்கேன் நான். அப்போ இதெல்லாம் இவனுக்கு என்னன்னே தெரியல தானே? அப்போ இவனுக்கு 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 இவனை போய் ஆன்மீகவாதிங்கிறீங்க, அவன் அவன் கையில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணணுங்கிறீங்க, அவன் அவன் வந்து உன் பேரு நட்சத்திரத்தை சொல்லி பண்ணால் அது இது நடக்கும் அது நடக்கும்னு கேட்குறீங்களே, உங்களுடைய அறியாமையை நான் என்னன்னு சொல்கிறது? நான் என்னன்னு சொல்கிறது? ஏற்கனவே வடகலை தென்கலையில் ரெண்டு பேர் எப்படி அடிச்சுக்கிட்டு நாடுனானுங்கன்னு அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே தான் ஒருத்தன் ஒரு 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 பாப்பா ஒருத்தன் அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறான். உங்கள் அப்பனை பற்றி தெரியும்டா, உன்னைய பற்றி தெரியும்டா, ஐயோ வார்த்தை என்னால் பேச முடியல. இதில் அந்த இந்த குஷ்புன்னு ஒரு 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 பொண்ணு இருக்குது, அது பொண்ணு அந்த அம்மா இருக்குது, அது என்ன பேசிக்கிட்டு தெரியுது? நீங்கள் வந்து சேரி லாங்குவேஜில் பேசாதீங்க. பார்ப்பனர் பரதேசி வந்து அந்த பரதேசி பையன் தான் பேசியிருக்காங்க. சேரி இவங்க தான் சேரியில் இருக்கிற வேண்டியவங்க, இவன் தான் இவன் தான் சேரியில் இருக்க வேண்டியவன். சரி சேரி லாங்குவேஜிலலாம் பேசாதீங்க, சேரி லாங்குவேஜில் எங்களுக்கும் பேச தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த பிஜேபிக்காரங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கானுங்க இல்லையா? அப்போ சேரியில் உள்ளவனை மட்டமாக தான் இவன் சொல்லி வச்சிருக்கான். அப்போ கோயில் கருவறைக்குள்ள உள்ளவன் உயர்ந்தவன் தானே? அந்த உயர்ந்தவனுடைய பேச்சும் அவனுடைய செயலும் எப்படி இருக்கணும்? கோயில் கருவறைக்குள்ளே எத்தனை பேர் உட்காந்து க எத்தனை பேர் கற்பழிச்சிருக்கானுங்க?
எவ்வளோ பேர், எவ்வளோ பார்ப்பனர்கள் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கானுங்க. ஏன் பில்கிஸ் பானுல பில்கிஸ் பானு வழக்கில் வந்து பதினோரு பேர் நீதிபதி இது குற்றவாளிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, ஏனென்றால் அவர்கள் பார்ப்பனர்கள்னு விடுதலை செய்த குஜராத் நீதிமன்றத்தை கூப்பிட்டு கொட்டு வச்சு உச்ச நீதிமன்றம் வந்து எப்படா நீ இந்த தீ தீர்ப்பு கொடுத்த, அவனை திருப்பி பதினோரு பேரை தூக்கி உள்ள வைன்னு சொல்லி திருப்பி திருப்பி கொடுத்தாங்கல்ல. அப்போ பார்ப்பனர்ன்ற ஒருத்தன் பார்ப்பனர்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காகவே அவன் த தப்பு செய்ய மாட்டான்னு நீங்கள் முட்டாள்தனமாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி தற்குறி முட்டாள்கள் வேறு யாருமே கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே யாராவது பார்ப்பனர்களுக்கோ பார்ப்பனியத்திற்கோ, அதாவது தப்பு செய்யக்கூடிய பார்ப்பனர்கள் எத்தனையோ பார்ப்பனர்கள் ஆமாங்கய்யா அப்படிலாம் இருக்குதுங்கய்யா, எங்கள் சமூகத்தில் இப்படிலாம் இருக்குது, பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிற சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. நான் அவர்களெல்லாம் சொல்லலை, நல்ல பார்ப்பனர்களும் இருக்கிறாங்க. என்னை வந்து என்னை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையில வச்சு பார்க்கக்கூடிய ஒரு பார்ப்பனர் இருக்கார். அவருக்காகவே நான் ஒரு பதிவு போடணும்னு இருக்கிறேன். நான் அவர் என்னை எப்படிலாம் பார்க்குறாருன்ட்டு தினமும் காலை வணக்கம் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன வார்த்தைகள் சொல்லி காலை வணக்கம் போடுவாருன்னு நான் அவருக்காகவே நான் ஒரு பதிவு ஒன்று போடணும், போடுறேன். அவர் என்னை எப்படிலாம் பார்க்குறாரு அப்படிங்கிறதுக்கு. ஆக நான் எல்லா பார்ப்பனர்களையும் அப்படி சொல்லலை. பார்ப்பனர் சமூகத்தில் பிறந்த இந்த மாதிரி கேவலமான சிந்தனை உள்ள உள்ள மிரு மிருகங்களை தான் நான் நான் சுட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பார்ப்பனிய சித்தாந்தம் உள்ள பார்ப்பனர் சமூகத்தில் பிறக்காத பிற சமூகத்தில் பிறந்த பார்ப்பனிய சித்தாந்தம் உள்ள அந்த வெறி பிடிச்ச மிருகங்களை தான் நான் நான் வந்து சாடிக்கிட்டு இருக்கிறேன். அவங்கள தான் நான் திட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஆக பார்ப்பனர்கள்னா பெரிய உசந்தவங்க ஒரு வெங்காயமும் கிடையாது. அவங்க எல்லாம் ஒன்றுக்கும் இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கெல்லாம் அடிப்படை அறிவே இல்லை. ஒரு ஆளுநர் என்ன பேசியிருக்காருன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆளுநருக்கே அடிப்படை அறிவு இல்லை. அப்புறம் கான்ஸ்டியூஷனை படிச்சுட்டு வந்தவர், சட்டத்தின்படி பதவி பிரமாணம் செய்ய வச்சுக்கக்கூடிய இடத்துல இருக்கிற ஆளுநருக்கே அறிவு இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா மித்த இவங்களுக்கெல்லாம் என்ன தற்கொலை முண்டங்கள். இவங்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போய் நிற்கிறாங்களே, இவங்கெல்லாம் என்ன படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டாங்க. படிப்பறிவே வராதவங்க தான் கோயிலுக்குள்ளே போய் நிற்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறான். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா அசால்ட்டாக சம்பாதிக்கிறான். மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிறான். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறான். டேக்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது தின்னு கொழு கொழுத்து போன அந்த கொழுப்பு திமிரில் தான் உட்காந்துட்டு இவ்வளவும் பேசுறது. மற்ற ம மற்றவங்களை பார்த்தா ஏளனமாக பேசுறது, பிற சமூகத்தை பார்த்தா ஏளனமாக பேசுறது, நீ பார்த்தா என் கண்ணுக்கு முன்னாடி வராத, பார்த்தா தீட்டுன்னு சொல்கிறது, என்னை தொடாத தொட்டா தீட்டுன்னு சொல்கிறது. இந்த திமிரு எங்கே இருந்துச்சுன்னா உழைக்காம உட்காந்துருந்து நம்ம வீட்டு காசுல நம்ம வீட்டு அரிசி பருப்பெல்லாம் வாங்கி தின்ன தின்னு கொளுத்த அந்த கொழுப்பு திமிரில் தான் அவனுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக இது வரைக்கும் இனிமேல் என்கிட்ட யாரும் கேள்வி கேட்காதீங்க. பார்ப்பனர்களை யாராவது கெட்ட கெட்ட நபர்களை காமிக்க முடியுமான்னு கேட்காதீங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் பேசியிருக்கேன்.
சுதந்திர இந்தியாவின் முதல் குற்றவாளியே கோட்சே, பாப்பான் தான் அவன் முதல் குற்றவாளி கோட்சே. முதல் ஊழல்வாதி டி டி கிருஷ்ணமாச்சாரின்னு ஒருத்தர், சென்னையில் அவர் பேரில் ஒரு சாலையே இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்றது? எவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு மடத்தோட மடாதிபதி ஜெயிலுக்குள்ள போயிருக்காரு, அப்புறம் அந்த ஆளெல்லாம் என்னத்தை சொல்றது? அப்போ அந்த ஆளுக்கு மடம்னா என்னன்னு தெரியுமா? தின்னு கொளுத்து போட்டு இருந்தால் அப்புறம் உங்களுக்கு மடம்னா என்னன்னு தெரியும். மடம்னா என்ன? மடம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? எவ்வளவு விஷயத்தை ஞானத்தை போதிக்கக்கூடிய இடம் தான் மடம். மடாதிபதிகள்னா அந்த மடத்தை ஆளக்கூடிய அதிபதிகளாக இருக்கிறவங்க. தனக்கு சீடு தனக்கு கீழே உள்ள சீடர்களுக்கு கீழே உள்ள இல்லை த தனக்கு சமமாக இருக்கின்ற சீடர்களுக்கு நல்ல விஷயங்களை போதனை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறது தான் மடாதிபதிகளுடைய வேலை. ஆனால் சங்கரராமன் கொலை வழக்கில் போன மடாதிபதி என்ன வேலை பார்த்துருக்கிறாருன்றதை நீங்களே பார்த்துருக்கோம். அவரு தான் லோக குருவான். இந்த ஒரு சில பாப்பார் பார்ப்பனர்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதில் இந்த அந்த நாடகத்தில் நடிக்கிற ஒரு பொண்ணு கூட சமீபத்தில் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி பேட்டி ஏதோ கொடுத்து அது பயங்கர வைரல் ஆனிச்சு. அது ஆடையே அந்த அந்த பொண்ணே அதே காஞ்சி மகா பெரியவர்னு சொல்லக்கூடியவர் வந்து பெண்கள் வந்து வெளியில் வேலைக்கு போகக்கூடாது, ஏன்னா பெண்கள் வந்து மற்ற ஆண்களை பார்த்தா அந்த ஆண்களோட போயிடுவாங்கன்னு எவ்வளோ விஷயத்த பேசி வச்சிருக்கிறார் அந்த பெரியவர். அவருக்கு பேர் மகா பெரியவராம். இங்கே பெரியாரை பற்றி பேசும்பொழுது இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான். அந்த அவன் அவன் என்ன அவன் பேர் என்ன, புருஷோத்தமனா என்னமோ ஒரு பேர். அவன் மாநிலத்தில் ஏதோ ஒரு பொறுப்பில் இப்போ கூட எம்பி எம்பி கேண்டிடேட் அவன். அவன் என்ன சொல்கிறான், அவர் பெரியார் இல்லைங்க, அவர் வந்து சிறியவர், சிறியார் அவர். நீங்கள் ஏன் பேசுங்க. ஒரு ஒரு தம்பி ஒரு பையன் பேசுகிறாப்புல ராமநாதபுரத்துலேருந்து, ராஜீவ்காந்தின்னு ஒரு பையன் வக்கீல். அந்த பையன் அந்த பையன் பேசும்பொழுது அந்த டிபேட் கொஞ்சம் காரசாரமாக போகுது. பேசும்பொழுது பெரியார் பற்றி, பெரியார் அது யாருங்க எனக்கு தெரியாதுங்க, நான் ஏங்க பெரியார்னு சொன்னால் அவர் சிறியாருங்க அப்படின்னு திமுறா. அவன் பேர் புருஷோத், பேர் என்னன்னு எனக்கு சரி தெரியாது தெரியல. ரொம்ப திமுறா பேசுவான், ரொம்ப திமுரு, ரொம்ப மண்டக்கணம். அவன்கிட்ட கேட்குறேன், ஏய் உன்னையவே அவன் உன்னை உன்னை கோயிலுக்கு கருவறைக்குள்ள விடுவானா? நீ பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனியத்துக்கும் இவ்வளவு சொம்பு தூக்குற வேலை பார்க்குறே, உன்னை அவன் கருவறைக்குள்ள விடுவானா? ஆனால் கருவறைக்குள்ள விடு அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே இருக்கிற அரசை தான் இங்கே உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இவ்வளவும் பேசுகிறான். இதையே இந்த இந்திரகுமார் தேரடின்னு ஒரு பையன் ஒரு டிபேட்டில் பேசுகிறாப்புல, மோடியை ஒரு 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 விஷயத்தை பேசும்பொழுது இன்னொரு பத்திரிகையாளர் கேட்குறா, பார்த்தீங்களா இதுதான் பத்திரிகை சுதந்திரம், மோடியை பற்றி கூட இங்கே ஒரு ஒரு ஆளை இப்போ எதிர்த்து பேச முடியுது அப்படின்னு. ஏன் மோடி என்ன கடவுளா? மோடியை எதிர்த்து பேசக்கூடாதா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே மோடி. அதுதான் இந்திரகுமார் சொல்கிறாப்புல, மோடியை எதிர்த்து பேசுறதுக்கு நான் எனக்கு ஒன்றும் தேவையில்லைங்க, அறிவு இருந்தால் போதும், அவர் செய்கிற செயல் சரியா தவறான்னு சிந்திக்கிற அறிவு இருந்தால் போதும், நான் பேசலாம், தப்பு தப்பே தவறே கிடையாது, கான்ஸ்டியூஷன் அதை தான் சொல்லுது அப்படின்னு.
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த பார்ப்பனர்கள்லாம் கான்ஸ்டியூஷன் வந்து கடுப்பாக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா எந்த சி இந்த தாழ்த்தப்பட்டவங்களையோ பிற்படுத்தப்பட்டவங்களையோ படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவன் இன்றைக்கி எல்லாம் படித்து வந்துட்டு நமக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு கேள்வி கேட்குறான். நீங்கள் எந்த துறையை எந்த துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் பார்ப்பனர்கள் தான் இருப்பான். இன்றைக்கி எல்லா துறைகளும் பார்ப்பனர் அல்லாதவங்க உள்ளுக்குள்ளே போனதுனால அவனால் அதை ஏற்றுக்க முடியலை. அதோட வெளிப்பாடு தான் இவ்வளவு. அதனால தான் சொல்கிறேன், இப்போ இந்த வடகலை தென்கலையில் மட்டும் கிடையாது, இது எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா எனக்கே ஒரு ஒரு நிகழ்வு நடந்து அதை கூட ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அதை பேசணும்னா நிறைய போயிட்டு இருக்கோம். அதனால் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் வந்து எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய பார்ப்பனர்கள்லாம் நான் என் வாழ்நாள்லையும் சந்திச்சிருக்கேன். சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பார்க்க முடியுது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருவருமே பார்ப்பனர்களை பற்றி எவ்வளோ விஷயங்களை வந்து பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்க. அதனால் அந்த பார்ப்பனர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கமெண்ட்டில் உட்காந்து திட்டுறது, ஒருத்தன் கேட்குறான் கடவுள் இல்லைங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு, கடவுள் உன் முன்னாடி உன் முன்னாடி வந்தால் உன்னால் உணர முடியாது. டே விளக்கண்ண, கடவுள்னே ஒரு ஆள் இல்லையடா, அவர் எப்படிடா வருவார்? அது இருந்தால் வந்துடுவார், இருந்தால் வந்துடுவாருப்பா, இல்லாதவர் எப்படி வருவார்? அதான் சொல்கிறேன், இருந்தால் வருவார், இல்லாத கடவுள் எப்படி? அவன் சொல்கிறான் கடவுள்னு ஒருத்தர் உன் முன்னாடி வந்து நின்னாலும் உன்னால் உணர முடியாது. இவர் என்னமோ உணர்ந்து கடந்து எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு வந்த விளக்கெண்ண மாதிரி ஒவ்வொருத்தன் உட்காந்து கமெண்ட் எழுதுறான். அவன் ஒன்று பார்ப்பனராக இருப்பான், அல்லது பார்ப்பன சித்தாந்தம், அந்த பார்ப்பனிய புத்தி உள்ள ஒரு அழுக்கு நிறைந்த ஒரு பார்ப்பனியம்ங்கிறது வந்து மனித குலத்திற்கு எதிரானது. மனிதர்களை மனிதர்களாகவே நடத்தாத ஒரு விஷயம், நடத்தாத ஒரு சித்தாந்தம் தான் பார்ப்பனிய சித்தாந்தம். ஆனால் அந்த வலதுசாரியில் பேசுகிறவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஆஹா அது எவ்வளவு தெரியுமா, அவ்வளோ புனிதம் தெரியுமா, புடலங்காய் தெரியுமான்னு உட்காந்து, புனிதமும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது. ஆக என்னடா பார்ப்பனர்களின் யோக்கியதை அவ்வளவுதான்.